புராணக் கதை. நவராத்திரியின் முக்கிய கதை அசுர அரசனான மகிஷாசுரனுக்கும் அன்னை துர்கா தேவிக்கும் இடையே நடந்த 9 நாள் போரை குறிக்கிறது. ஆயுத பூஜை நாள் 9 நாட்களும் போர் செய்து 9ஆம் நாளான மகா நவமி அன்று துர்கா தேவி மகிஷாசுரனை வதம் செய்து வெற்றியை நிலைநாட்டினார். வரலாற்று தொடர்பு. போரில் வெற்றி பெற்ற பிறகு தேவி தான் பயன்படுத்திய ஆயுதங்களை ஒதுக்கி வைத்து அவற்றிற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பூஜை செய்தார். இந்த வெற்றியின் நினைவாகவே மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்திற்கு உதவும் கருவிகள், ஆயுதங்கள் மற்றும் வாகனங்களை இந்நாளில் வழிபடுகின்றனர். 2. மகாபாரத தொடர்பு. அர்ஜுனனின் ஆயுதங்கள். கதை. மகாபாரதத்தில் பாண்டவர்கள் தங்கள் ஒரு வருட அக்ஞாத வாசத்தை மறைந்து வாழ்தல் முடிக்கும்போது அர்ஜுனன் தனது சக்தி வாய்ந்த காண்டீபம் உட்பட அனைத்து ஆயுதங்களையும் வன்னி மரத்தடியில் மறைத்து வைத்திருந்தார். மீண்டும் எடுத்தல். அஜ்ஞாத வாசம் முடிந்த பிறகு அர்ஜுனன் அந்த ஆயுதங்களை வெளியே எடுத்து அவற்றை வணங்கி மீண்டும் பெற்றார். இந்தச் செயல் நடந்த நாளும் விஜயதசமிக்கு முந்தைய நாளான நவமியில் ஆயுத பூஜை தினமாக கருதப்படுகிறது. அர்ஜுனன் மீண்டும் ஆயுதங்களை எடுத்த நாள் வெற்றியைத் தொடங்குவதற்கு உகந்த நாள் என்பதைக் குறிக்கிறது. 3. சமுதாய மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம். ஆயுத பூஜை என்ற சொல்லுக்கு கருவிகளின் வழிபாடு என்று பொருள். இது வெறும் ஆயுதங்களை மட்டுமல்லாமல் ஒருவரது வாழ்வாதாரத்திற்கும் வளர்ச்சிக்கும் உதவும் அனைத்து உபகரணங்களையும் வணங்குவதாகும். தொழில் கருவிகளுக்கு மரியாதை. விவசாயிகள், தொழிலாளர்கள், வணிகர்கள், கலைஞர்கள் என அனைவரும் தாங்கள் பயன்படுத்தும் கருவிகள், இயந்திரங்கள், கணினிகள், வாகனங்கள் மற்றும் பிற உபகரணங்களை சுத்தம் செய்து சந்தனம், குங்குமம் வைத்து மலர்களால் அலங்கரித்து வழிபடுகின்றனர். இவை நமக்கு செல்வத்தையும் வாழ்க்கை தரத்தையும் ஈட்டித் தருவதால் அவற்றிற்கு நன்றி தெரிவிக்கும் நாளாக இது கருதப்படுகிறது. சரஸ்வதி பூஜை. தென்னிந்தியாவில் ஆயுத பூஜையுடன் சரஸ்வதி பூஜையும் சேர்ந்து கொண்டாடப்படுகிறது. அறிவு, கலை மற்றும் கல்வியின் தெய்வமான சரஸ்வதி தேவியை வணங்கி புத்தகங்கள், இசைக்கருவிகள், நோட்டு புத்தகங்கள் போன்றவற்றை பூஜையில் வைத்து வழிபடுகின்றனர். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்கவும் ஞானம் பெறவும் இந்நாளில் வழிபடுகிறார்கள். ஆன்மீகப் பொருள். நாம் பயன்படுத்தும் ஒவ்வொரு பொருளிலும் தெய்வீகத் தன்மையை காண்பது மற்றும் உடலையும் மனதையும் மிக முக்கியமான கருவிகளாக மதித்து அவற்றின் மீது மதிப்புணர்வுடன் இருப்பது இதன் ஆழமான ஆன்மீகப் பொருளாகும். சுருக்கமாக, ஆயுத பூஜை என்பது தீமையை வென்ற வெற்றியின் நினைவு, உழைப்பு கருவிகளுக்கு மரியாதை செலுத்துதல் மற்றும் கல்வி, ஞானம் ஆகியவற்றை வழிபடுதல் ஆகிய மூன்றின் கலவையாகும்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.